அமிலம் என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? அசிட்டஸ். அசிட்டஸ் என்பது எம்மொழிச் சொல்? லத்தீன் மொழிச் சொல். அசிட்டஸ் என்பதன் பொருள் என்ன? புளிப்பு. பழங்கள் மற்றும் காய்கறிகளில் இயற்கையாக காணப்படும் அமிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரிம அமிலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆரஞ்சு பழத்தில் உள்ள அமிலம் எது? சிட்ரிக் அமிலம். பால் பொருட்களில் காணப்படும் அமிலம் எது? லாக்டிக் அமிலம். தக்காளியில் உள்ள அமிலம் எது? ஆக்சாலிக் அமிலம். வினிகரில் உள்ள அமிலம் எது? அசிட்டிக் அமிலம். ஆப்பிளில் உள்ள அமிலம் எது? மாலிக் அமிலம். புளியில் உள்ள அமிலம் எது? டாட்டாரிக் அமிலம். நமது வயிற்றில் சுரக்கும் அமிலம் எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். தொழிற்சாலைகளில் செயற்கையாக உற்பத்தி செய்யப்படும் அமிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கனிம அமிலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. கனிம அமிலங்கள் யாவை? ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சல்பியூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம். அமிலங்கள் அவற்றின் மூலங்களை பொறுத்து எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அவை ஒன்று கரிம அமிலங்கள், இரண்டு கனிம அமிலங்கள். அமிலங்களின் சுவை என்ன? புளிப்பு. அமிலங்கள் என்ன நிறம் உடையவை? அமிலங்கள் நிறமற்றவை. அரிக்கும் தன்மை கொண்ட பொருள் எவை? அமிலங்கள். வலிமையான அமிலங்கள் எவற்றை பாதிக்கின்றன? மனித தோல், துணி, காகிதம். அமிலங்கள் பொதுவாக எந்த நிலையில் காணப்படும்? திரவ நிலையில் காணப்படும். திண்ம நிலையில் உள்ள அமிலம் எது? பென்சாயிக் அமிலம்.
அமிலங்கள் எவற்றில் நன்கு கரையும்? நீரில் நன்கு கரையும். நீர்க்கரைசல் நிலையில் அமிலங்கள் எதனை கடத்தும்? மின்சாரத்தை கடத்தும். ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் சுரக்கும் அளவு அதிகரித்தால் வயிற்றில் என்ன தோன்றும்? வயிற்றுப்புண் தோன்றும். துத்தநாகம், மெக்னீசியம், அலுமினியம் மற்றும் இரும்பு போன்ற உலோகங்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் சல்பூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து தருவது என்ன? உலோக உப்பு மற்றும் ஹைட்ரஜன் வாயு. ஒரு சோதனை குழாயில் சிறிதளவு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் மெக்னீசிய நாடா துண்டுகளை சேர்க்கும்போது வெளிவரும் வாயுவில் எரியும் தீக்குச்சியை காட்டும்போது பாப் என்ற ஒலியுடன் எரியும் எனில் வெளிவரும் வாயு எது? ஹைட்ரஜன் வாயு. நீர்த்த அமிலங்கள் எதனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு வாயு மற்றும் நீரை தருகிறது? உலோக கார்பனேட்டுக்கள் மற்றும் பைகார்பனேட்டுக்கள். கால்சியம் கார்பனேட் ஆனது நீர்த்த சல்பூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து தருவது என்ன? கால்சியம் சல்பேட் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீர். நீர்த்த அமிலங்கள் எதனுடன் வினைபுரிந்து உலோக உப்பு மற்றும் நீரை தருகிறது? உலோக ஆக்சைடுகள். கால்சியம் ஆக்சைடு மற்றும் நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வினைபுரிந்து தருவது என்ன? கால்சியம் குளோரைடு மற்றும் நீர். காப்பர் அல்லது பித்தளை பாத்திரங்களில் வைக்கப்பட்ட உணவுப் பொருட்களில் உள்ள கரிம அமிலங்கள் உணவை என்னவாக மாற்றுகிறது? நஞ்சாக மாற்றுகிறது. உணவு நஞ்சு ஆவதை தடுப்பதற்கு காப்பர் அல்லது பித்தளை பாத்திரத்தின் மீது பூசப்படும் உலோகம் யாது? வெள்ளியம். நமது வயிற்றில் உணவுப் பொருட்களின் செரிமானத்திற்கு உதவும் அமிலம் எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க உதவும் அமிலம் எது? அசிட்டிக் அமிலம், அதாவது வினிகர். ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்க பயன்படும் அமிலம் எது? பென்சாயிக் அமிலம்.
உயர் கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்புக்கள் அல்லது பொட்டாசியம் உப்புக்கள் எதை தயாரிக்க பயன்படுகிறது? குளியல் சோப்புக்கள் மற்றும் துணி சோப்புக்கள். மிக சிறந்த நீர் நீக்கியாக செயல்படும் அமிலம் எது? சல்பியூரிக் அமிலம். வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படும் அமிலம் எது? சல்பியூரிக் அமிலம். பல வேதிப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் பயன்படும் அமிலம் எது? சல்பியூரிக் அமிலம். சலவை சோப்புக்கள், வண்ணப்பூச்சிகள் அதாவது பெயிண்டுகள், உரங்கள் தயாரிக்க பயன்படும் அமிலம் எது? சல்பியூரிக் அமிலம். முக்கிய ஆய்வக காரணிகளாக செயல்படும் அமிலங்கள் யாவை? ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், சல்பியூரிக் அமிலம். அனைத்து உயிரினங்களின் செல்களும் எந்த அமிலத்தை அடிப்படை பொருளாக கொண்டு உள்ளன? நியூக்ளிக் அமிலங்கள். விலங்குகள் எந்த அமிலத்தை கொண்டுள்ளது? டிஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலம், அதாவது டிஎன்ஏ. தாவரங்கள் எந்த அமிலத்தை கொண்டுள்ளது? ரிபோ நியூக்ளிக் அமிலம், அதாவது ஆர்என்ஏ. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.